கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக அமைவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு பேசும்படியாக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தை, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அப்படி என்றால் நம்முடைய உயர்வுக்கு ஒரு காலம் இருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இன்னும் ஏன் என்னை உயர்த்தவில்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொடுக்கவில்லை, என்னுடைய வாழ்க்கையிலே தாமதிப்பதற்கு காரணம் என்ன என்று சொல்லி நாம் அநேக நேரங்களிலே முறுமுறுத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை உயர்த்தும்படிக்கு ஒரு ஏற்ற காலத்தை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையில் எழுதியிருக்கிறபடி அவருடைய பலத்த கைக்குள் நாம் அடங்கி இருக்கிற ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். அவர் உயர்த்துகிற நாள் வரையிலுமாய், அவர் உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்கிற நாள் வரையிலும் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருப்பது மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. அவர் உயர்த்தி ஆசீர்வதித்த பிறகும் கூட கண்டிப்பாக அவருடைய பலத்த கைக்குள் இருந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் உயர்வு என்பது ஒரே நிலையில் அல்ல, நம்மை ஒவ்வொரு நாளும் உயர்த்தி கொண்டே இருக்கிற தேவன் அவர். நம்முடைய முடிவு வரையிலும் நமக்கு உயர்வு உண்டு. தாவீதை எப்படி ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதித்தாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் உயர்வு இருக்கிறது. அவருடைய பலத்த கைக்குள் நாம் அடங்கி இருக்கிற பொழுது ஏற்ற காலத்துல ஏற்ற வேளையில ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்முடைய காலங்கள் ஏற்ற காலமா இல்லையா என்ற கேள்விக்குறியோடு நாம் இருப்போமே ஆனால் நிச்சயமாகவே இந்த நாளுக்குண்டான ஏற்ற காலத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் அனைவரும் ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே இன்றைக்கு உண்டான ஆசீர்வாதங்க எங்களுக்கு கொடுங்கப்பா என்று சொல்லி நாம் ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாகவே நமக்கு ஆசீர்வாதத்தையும் அவர் உயர்வையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்றைய நாளிலும் ஒரு புதிய ஆசீர்வாதமான நாளை காண கிருபை செய்தமைக்காக நன்றி சுவாமி.
ஆண்டவரே, இந்த வார்த்தையை யாரெல்லாம் வாஞ்சியோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஏற்ற காலத்திலே எங்களுக்கு உயர்வை வைத்திருக்கிறீரே ஆண்டவரே. அந்த ஏற்ற காலத்தின் உயர்வை நாங்கள் பெறும்படிக்கு உம்முடைய பலத்த கைக்குள் நாங்கள் அடங்கி இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய இஷ்டப்படி நாங்கள் வாழாதபடிக்கு, எங்களுடைய புத்தி சொல்லுகிறபடி நாங்கள் கேட்காதபடிக்கு உம்முடைய கரத்திற்குள்ளாக நாங்கள் அடங்கி இருந்து அந்தந்த காலங்களுக்குள்ளான ஆசீர்வாதத்தை பெற்று உயர்வை அடைந்து உமக்கு நன்றி சொல்ல வேண்டிய கிருபையை தாரும் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வியாதியோடு எத்தனையோ பிள்ளைகள் காணப்படுகின்றார்கள் அப்பா. ஆண்டவரே, மருத்துவமனைகளில் ஆனாலும் சரி, வீடுகளில் ஆனாலும் சரி, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலே தவித்துக் கொண்டிருக்கின்ற அநேக மக்கள் உண்டு ஆண்டவரே. ஒரு விசை அவர்களோடு இறங்கும் அப்பா. உம்முடைய சுகம் அளிக்கின்ற கரத்தினால் அவர்களை தொட்டு சுகப்படுத்துவீராக அப்பா. நல்ல சுகபல ஆரோக்கியம் அவன் கட்டளையிடும் சுவாமி. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் சாப்பாடுக்கு கூட வழி இல்லாமல் படுத்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் உண்டப்பா. ஒவ்வொருவரையும் சந்தியும் ஆண்டவரே. உம்முடைய தூதர்கள் மூலமாக அவர்களுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்யும் அப்பா. ஆண்டவரே, பள்ளிக்கூடங்களுக்கு செல்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க அப்பா. உம்முடைய கிருபையின் கரம் அவர்களோடு கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. வாகன யாத்திரைகளிலே உம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாவல் செய்யும். நல்ல ஞான வரங்களையும் அறிவு வரங்களையும் கொடுத்தருளும் சுவாமி. வரும் நாட்களிலே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக, உம்முடைய வசனத்தை வாசிக்கின்ற பிள்ளைகளாக, தியானிக்கின்ற பிள்ளைகளாக வளர கிருபை தாரும் ஆண்டவரே. பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளையாக வளர கிருபை தாரும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இன்றைய நாட்களிலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இம்மட்டும் அவர்களை ஆசீர்வதித்து பாதுகாத்தீரே அப்பா, நன்றி அப்பா. அவர்கள் புது வருடத்திற்குள்ளாக பிரவேசிக்கின்ற பொழுது ஆண்டவரே, அவர்கள் புதிய நன்மையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கண்டு கொள்ள வேண்டிய கிருபையை தாரும். ஒவ்வொருவரையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.